ஆத்தி கூட காட்ட வேண்டாம், அந்த மலரை போய் அப்பாட்ட சேர்த்துட்டாலும் செய்யணுமா வேண்டாமா? அப்படியே அங்கே வச்சுட்டு போயிடுங்க. அப்படியே எல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டு அது அப்படிலாம் என்ன எப்போ சேர்த்து நம்ம எப்போ பார்க்க போகிறோம்? அதனால் அவங்க சிவாச்சாரியாருடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பல தடவை விழுந்து வணங்குறாங்க. தயவு செய்து அவங்க கொண்டு வர மலரை அவங்க பார்க்கும்போதே கொண்டு போய் அப்பங்கிட்ட வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து என்ன பண்ணணுமோ யாருக்காவது கொடுக்கறது அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டுறாலும் சரி கொடுக்குறவங்க மலர் எல்லாத்தையும் வைக்கணும். அது ஒண்டி தயவு செய்து இது, ஏன்னா எவ்வளோ கவலை கஷ்டம் இருக்குதான் செய்யுது. நிறைய அவங்களுக்கு வறுமை, நிறைய பேருக்கு வறுமை எல்லாமே இருக்குது. ஆனால் இது செய்யும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் வர்றவங்களுடைய அந்த வேட்கை வந்து தனியுது. ஐயோ பெருமானே நான் கொண்டு வந்தது நீ ஏற்றுக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. அப்படிதான் நினைக்கிறாங்க, உங்கள் மேலே கோவப்படல. பெரும்பாலும் என்ன தெரியுமா, நம்ம அப்பா நம்மளை வேணான்ட்டாரு, நம்ம கொடுத்ததை அவர் ஏற்றுக்கல, இப்படியே வருத்தப்பட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் அடியவனும் பல தர பல தடவை ஒன்று.